இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவபெருமானுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான விஷயம்தான் அப்படிங்கிறத முதல்ல மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஆனால் ஒரு கற்பனையோ அல்லது பிறரால் எடுத்துரைக்கப்பட்ட பிம்பமோ நம் மனதில் வந்து அசைக்க முடியாததாக இருக்கும். அது உண்மையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்னா, காவி நிறை உடை வந்து தரித்திருக்கணும், அதே போல் சந்நியாசம் போகணும், காட்டில் போய் தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ண பண்ணத்தான் சிவபெருமானுடைய அருளை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு மாய பிம்பமானது நம் மனதை வந்து சூழ்ந்திருக்கும். அது உண்மையாகவே மாய பிம்பமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக காவி தவிர்க்கப்பட வேண்டியதாக கிடையாது, அணியலாம். சந்நியாசம் கண்டிப்பாக எடுக்கணுமா? அவசியம் இல்லை. தேவைப்பட்டால், நமக்கு அதுதான் சரி என்று பட்டால் மட்டும்தான் சந்நியாசம் அப்படிங்கிறது. இறைவனின் அருளை பெறுவதற்கு சந்நியாசம் முக்கியமா? அதுவும் ஒரு வழிதானே தவிர அது மட்டுமே வழியல்ல அப்படிங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருவேளை இந்த காவி அணிந்து சந்நியாசம் மேற்கொண்டு நிறைய தியானம் செய்து தவம் செய்கின்றவர்கள் இறைவனை கண்டுவிடுவார்களா அப்படின்னா அவரவர் முயற்சிக்கேற்றவாறு பலனை இறைவன் கொடுப்பார் அப்படின்னா மாற்று கருத்தில். ஆனால் ஒரே விஷ விஷயத்தை மட்டும் தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காவி அணிந்து நாம் மனதிலே உண்மையான அன்பு, மெய்யன்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெய்யன்பு இல்லாதவர்கள் காவி அணிந்தாலும் சரி, அனைத்து விதமான விஷயங்களையும் அவர்கள் பின்பற்றினாலும் சரி, குருவால் எடுத்துரைக்கப்பட்ட எல்லா விதமான விஷயங்களையும் அவர்கள் பின்பற்றியும் மனதிலே மெய்யன்பு என்பது ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக இறைவனுடைய கருணையை பெற முடியாது அப்படிங்கிறத பட்டினத்தார் தனது பாடல்களில் ரொம்ப எளிதாக விளக்குவாங்க. அப்போ சாதாரணமாக ஒருத்தர் வந்து இல்வாழ்க்கையில் இருக்கிறார், அவருக்கு இதெல்லாம் பிராப்தம் உண்டா அப்படின்ட்டு ஒரு வினா பின்னாடியே வரும் இல்லையா? ஏன்னா இப்போ காவி அணிந்தும் மெய்யன்பு இல்லைன்னா அவர்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இல்வாழ்க்கையில தான் ஒருத்தர் தொடர்ந்து நீடிக்கிறார், அவரால் இறைவனை உணர முடியுமா? இறைவனுடைய சிவபெருமானுடைய கருணை பார்வையை நம்மால் பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பெற முடியும். ஒருவர் உள்ளத்திலே மெய்யன்பு அப்படிங்கிறது, உண்மையான அன்பு ஒருவரிடம் இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டவர் சிவபெருமான் அப்படிங்கிறத அனைவருமே எடுத்து சொல்லியிருப்பார். மனசுல அன்பு நிறைய இருக்கணும்.
அதுவும் மெய்யன்பா இருக்கணும். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அதனால் உண்டாகின்ற அன்பாக அவ்விடத்திலே இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேத்துக்கு இந்த எண்ணம் உண்டுங்க. இப்போ நான் குடும்பமாக, அதாவது கணவன் மனைவியாக இருக்கேன், அந்த கணவன் மனைவியை இருக்கிறதுவே தவறாக சில பேர் நினைக்கிறாங்க இல்லையா? அதாவது சிவபக்திக்கு இதெல்லாம் தடையானதா அப்படிங்கிற மாதிரி. அடியேன்னு சொல்வது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சில பேர்த்து மனசுல அந்த எண்ணம் உண்டு, சில பேர் சொல்வது உண்டு. அதை எப்படி குடும்பத்தில் இருந்துக்கிட்டு சிவபெருமானை நீங்கள் வழிபட முடியும், அவருடைய அருள் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆங்காங்கே ஒரு சிலர் கேட்கும் பொழுது, அதே போல கணவன் மனைவியாக ருத்ராட்சம் தரித்து ஆலயத்திற்கு போகும் பொழுதெல்லாம் சில வினாக்கள் ஆங்காங்கே எழக்கூடும் அல்லவா? அடியேன் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நாயன்மார்களில் பெரும்பாலுமானவர்கள் தம்பதி சமேதராக சிவபக்தி செலுத்தியவர்கள். இறைவன் சிவபெருமான் அவர்களின் அந்த ஒரு அன்பை அல்லது அந்த பக்தியை மெச்சி அவர்களுக்கு காட்சியளித்து தன்மயப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் மறுத்து நம்மளால சொல்லவே முடியாது. அத்தனையும் அன்பு, அவர்கள் மனதிலே இருந்த எல்லையற்ற அன்பு, அதுதான் மெய் அன்பு அப்படிங்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வேணும் அப்படின்னா எனக்கு நாளைக்கு வந்து போகிறதுக்கு ஒரு வாகனம் வேணும், தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும், இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்புடன் கூடிய பக்தி. அதற்கு செவி மடுப்பாரா இறைவன்? கண்டிப்பா செவி மடுப்பார், இல்லைன்னா இல்லை. ஆனா அவர்களுக்கான எல்லை அதுதான். உன்னோட ஆசை வச்சுக்கோ, கேட்டா கொடுத்துடுவார், இல்லைன்னுலாம் இல்லை. எதையும் கேட்டு மறுக்கக்கூடிய தன்மையெல்லாம் சிவபெருமானுக்கு இல்லைன்னே வச்சுக்குங்க. ஆனா எதையும் கேட்கல அடியார் வந்து எதையுமே கேட்கல. உண்மையான மன ஒரு அன்பு இருக்கக்கூடிய இடத்துல எதை கேட்போம்? யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பக்தி, இது மாதிரி அலாதியா இருக்கிற கடவுள் அப்படிங்கிறவங்க விடுங்க. நம்மளுக்கு ஒருத்தவங்க ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அன்பானவங்க அப்படின்னு நம்ம ரொம்ப அன்பு வச்சிருக்கோம். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா நம்ம சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன இருக்கும்? நீ கூட இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்லுவோம். எப்படி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்டே அந்த வார்த்தையை தான் சொல்லுவோம். அதே இறைவனிடம் ரொம்ப அன்பு வச்சிருக்கோம். அவர் வந்து வேண்டும் வரத்தை கேள் அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறார். என்ன சொல்லுவோம்? மாட மாளிகை வேணும், கார் வேணும், அது வேணும், ஆ அதெல்லாம் எதுவுமே மனசுல வராது. உண்மையா நீங்களே நினைச்சு பாருங்களேன், ஏதாச்சும் அந்த மாதிரி கேட்க தோணுமா? கண்டிப்பா அதுல ஒரு சிறு துளி எண்ணம் கூட நம்ம மனசுல வராது. அதற்கு பதிலாக அந்த இடத்துல எது வந்து நிற்கும் அப்படின்னா, பார்த்துட்டேன்ல போதும், உணர்ந்துட்டேன்ல போதும், நீ என் கூட இருக்கேல போதும், இதை தாண்டி வேற எதுவும் கேட்டுருவோமா? உண்மையான அன்பு வைக்கிறவங்க கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, கண்டிப்பா கேட்கவும் முடியாது. ஏன்னா பார்த்த அந்த கணம், உணர்ந்த அந்த நொடி, மல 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 மலன்னு கண்ணில் தண்ணி வந்துடும், அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுவாங்க. எத்தனையோ அடியார் பெருமக்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மனதில் அப்படியே அவரை உணரும் பொழுது, அந்த மனதிலே அவருடைய காட்சி கிடைக்கும் பொழுது அப்படியே ஸ்தம்பித்து விடுவார்கள்.
வெளியே சொல்ல மாட்டாங்க. சில பேர் எனக்கு அப்படி இப்படின்ட்டு நிறைய சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த உணர்வுகளை வார்த்தைகளால் விளக்க முடியாது அப்படிங்கிறத அனுபவம் வாய்ந்த அந்த அந்த காட்சியை பெற்றவர்கள் சொல்வது. அதை வார்த்தைகளால் விளக்க முடியாது. அதாவது உடம்பு ஜிவ்வுன்னு இருந்துச்சு, ஏதோ செய்தது, ஆனா என்னன்னு யாருனாலையுமே சொல்ல முடியாது. ஒரு ஒளி வடிவாக, ஒரு உருவாக, அருவுருவாக, ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் மனதிலே எவ்வாறு அவரை உருவேற்றி வைத்திருந்தீர்களோ அதற்கு தகுந்தாற் போல காட்சியும் கிடைக்கும். இல்லைன்னா சொல்லவே முடியாது. அவரவர் பக்குவத்திற்கேற்றாற் போல அவர் அவர்களுக்கு காட்சியும் கிடைக்கின்றது. ஆனால் அதை சொல்லக்கூடிய அந்த அனுபவம் எவ்வாறு கூறுவது அப்படிங்கிற அந்த அனுபவம் அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடைக்காது அல்லது சொல்ல தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப நம்ம ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, குடும்பத்தில் இருந்தாலும் குடும்ப சகிதமாக வாழ்ந்தாலும் சிவபெருமான் மீது நீங்கள் உண்மையான அன்பை வைக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பா அவருடைய ஆசியும் கருணையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பெரும்பாலுமானவர்கள், அதாவது ஆரம்பத்துல சிவபக்திக்குள்ள போலாமா வேண்டாமான்னு அப்படியே தடுமாறி நிற்பாங்க இல்லையா, அவர்களிடம்தான் நிறைய கேள்விகள் இருக்கும். ஆரம்பத்தில் இப்ப வந்து எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இரண்டு மூன்று வருடம் ஆகிவிட்டது, ஒரு குழந்தை இருக்கிறது, இல்வாழ்க்கையில இருக்கோம், அப்ப நான் சிவபெருமானை வழிபடலாமா? எனது மனைவிக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், நாங்க கணவன் மனைவியா வழிபடலாமா? நீங்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஒரு குடும்பத்திலே குழந்தை மட்டும் சிவபெருமானை வழிபடும், ஒரு குடும்பத்திலே தாய் மட்டும் சிவபெருமானை வழிபடுவார், ஒரு குடும்பத்திலே தகப்பன் மட்டும் சிவபெருமானை வழிபடுவார். ஆனால் ஒரு குடும்பத்திலே தாய், தந்தை, மகனோ மகளோ அப்படி எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பு அங்க கிடைக்குதுன்னா அதை விட பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல வேறு எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லோருமே எப்பொழுதுமே சிவபெருமானுடைய அந்த எண்ணத்திலே சிந்தனையிலே இருக்கும் பொழுது அது அதான் அலாதியானது. அவரை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது உண்மையிலுமே எல்லையில்லாததாக இருக்கும். அப்படி ஒரு குடும்பம் நமக்கு வாய்க்க பெற்றிருக்கிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், அதை விட ஒரு கொடுப்பன ஒரு வரம் வேண்டுமா அப்படிங்கிறத கேள்வி. அப்ப காவி அணிந்து கொண்டு சந்நியாசம் வாங்கி கொண்டு காடுகளுக்குள் போய் இறைவனை உணர முடியுமானா எல்லாம் செய்து உள்ளே மெய்யன்பு இருந்தால் அவர்களால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் பட்டினத்தாருடைய விளக்கம். அவ்வாறு எதை மேற்கொண்டும் உள்ளே மெய்யன்பு இல்லை என்றால் அது யாராக இருந்தாலும் வீண்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வழிபா